இயல்பு இதற்கான எதிர்சொல் என்னவாக இருக்கும்? நம்ம TNPSC Group 4 Group 2 எக்ஸாம்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு முக்கியமான எதிர்ச்சொல் கண்டறிகள் இருந்து ஒரு 5 சொற்களுக்கான எதிர்ச்சொல்ல பார்க்க போறோம். முதல் சொல் இயல்பு. இயல்புக்கு எதிர்ச்சொல் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா விகாரம். நம்ம புணர்ச்சியில பார்ப்போம், இயல்பு புணர்ச்சி. இயல்பா ஒரு சொல் புணர்ந்தால் அதை இயல்பு புணர்ச்சின்னு சொல்லுவோம். அதற்கு அடுத்ததா விகார புணர்ச்சின்னு ஒண்ணு சொல்லுவோம். ஓகேங்களா? அதே மாதிரிதான் இயல்புக்கு ஆப்போசிட், அதாவது எதிர்ச்சொல் என்னன்னு பார்த்தோம்னா விகாரம். அடுத்ததா இயற்பெயர். ஓகேங்களா? ஒரு ஆசிரியரோ ஒரு புலவரோ அவருக்கு இயற்பெயர் இருந்தா இன்னொரு புனைப்பெயரும் இருக்கும். அப்போ இயற்பெயருக்கு எதிர்ச்சொல் என்னன்னு பார்த்தோம்னா புனைப்பெயர். அடுத்ததா அல். அல்லுக்கான எதிர்ச்சொல் என்ன? அல்லும் பகலும் வேலை செய்கிறோம். ஓகேங்களா? அப்போ அல் என்பது இரவு, அதாவது இரவு பகலாக வேலை செய்யறோம். நம்ம நிறைய இடத்துல இந்த சொற்றொடரை பயன்படுத்துவோம். அல்லும் பகலும் வேலை செய்யறோம், அல்லும் பகலும் வேலை செய்யறாங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். சோ அல் என்பது என்னன்னு பார்த்தோம்னா இரவு. அப்போ இரவுக்கு ஆப்போசிட் என்ன? பகல். எதிர்ச்சொல் என்னன்னு பார்த்தோம்னா பகல். அடுத்ததா இசை. ஓகேங்களா? இசையோடைய எதிர்ச்சொல் என்னன்னு பார்த்தோம்னா வசை. ஓகேங்களா? அடுத்ததா ஈதல். ஈதல்னா யாரோ ஒருத்தருக்கு நம்ம ஏதோ ஒண்ணு கொடுக்குறோம். ஓகேங்களா? அதுதான் ஈதல். சோ ஈதலுக்கு கொடுக்குறோம், அப்போ ஆப்போசிட் என்னவா இருக்கு? எதிர்ச்சொல் ஏற்றல். அப்போ ஈதலுக்கு எதிர்ச்சொல் என்னவாக இருக்கும்? ஏற்றல். ஓகேங்களா? இந்த 5 சொற்களுக்கான எதிர்ச்சொல்ல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வரப்போற தேர்வுக்கு நமக்கு கட்டாயமாக பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.